தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPay எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
தமிழ் போர் சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கவிக்குயிலின் இனிய வணக்கம். தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நண்பர்களே, நாளை நமது தமிழ் போர் சேனலில் கோவை மண்டலத்தினுடைய பொறுப்பாளர் திரு வகாப் அவர்களுடன் ஒரு நேர்காணல் நடைபெற இருக்கிறது. கண்டிப்பாக நாளை சரியாக ஆறு மணிக்கு நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். இதில் பல விஷயங்கள் வந்து நம்ம வந்து பேச போகிறோம். அதே போல் வலையொலி சேனல்லையும் ஒரு மிக பிரபலமான ஒரு நபரிடம் நம்ம வந்து நேரலை, அதாவது நேர்காணல் நடத்த போகிறோம். அதையும் நீங்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை நமது வலையொலி சேனல்லையும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற தமிழ் போர் சேனலுக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான ஒரு காணொலியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.